ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் இப்போ ஒரே பரபரப்பு தான். வர ஜனவரி 6ஆம் தேதி நடக்க இருந்த அந்த மிகப்பெரிய காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடக்குமா, இல்லை அதுக்கு முன்னாடியே ஒரு குட் நியூஸ் வருமா? இன்னைக்கு தலைமை செயலகத்தில் நடக்க போகிற அந்த கிளைமேக்ஸ் மீட்டிங் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜனவரி 6ஆம் தேதி முதல் ஒட்டுமொத்த அரசு இயந்திரமே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை ஜாக்டோ ஜியோவும் POTO ஜியோவும் இந்த அமைப்புகள் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படியாச்சும் தடுக்கிறதுக்காக அமைச்சர் EV Velu அவசர அவசரமாக சங்க நிர்வாகிகளை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு ஜனவரி 2 காலை 11 மணிக்கு POTO ஜியோ நிர்வாகிகள் கூடவும் 11:30 மணிக்கு ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் கூடவும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. தி.மு.க. ஆட்சிக்கு வந்தால் Old Pension Scheme கொண்டு வருவோம் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் 5 வருஷம் முடிய போது இன்னும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றலை. ஏற்கனவே டிசம்பர் 22ஆம் தேதி அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, EV Velu பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அது தோல்வியில் முடிஞ்சிச்சு. அதனால தான் இப்போ ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா டூ ஆர் டை போராட்டத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். Old Pension Scheme பற்றி ஆராய அமைக்கப்பட்ட அந்த ககன்தீப் சிங் பேடி குழு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இறுதி அறிக்கையை இப்போ ரீசெண்டாக தான் முதலமைச்சர்கிட்ட சமர்ப்பிச்சாங்க. ஸோ இப்போ அந்த அறிக்கையில் இருக்கிற சாதகமான விஷயத்தை வச்சு இன்னைக்கு அமைச்சர் EV Velu கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அசோசியேஷனை சமாதானப்படுத்துவாரா, இல்லை இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்பாரா தான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குது. 2026 எலெக்ஷன் நெருங்கிறதுனால அரசுக்கு இது பெரிய நெருக்கடி தான். இன்னைக்கு மீட்டிங் முடிவில் சமாதானம் ஆவாங்களா, இல்லை ஜனவரி 6ஆம் தேதி போராட்டம் உறுதியாகுமான்ட்டு இன்னைக்கு ஈவினிங்குள்ளே தெரிஞ்சிடும். இன்னைக்கு நடக்க போகிற பேச்சுவார்த்தையில் இந்த ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணி ஒரு அறிக்கை கொடுத்தாங்களே, அதை பேஸ் பண்ணி தான் இந்த பேச்சுவார்த்தை இருக்க போகுது. அதில் அவங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அசோசியேஷன் கிட்ட கன்வே பண்ண போகிறாங்க. ஸோ மேபி அது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் அசோசியேஷனுக்கு திருப்திகரமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் வந்து கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 2021 டிஎம்கேயோடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் இது மாதிரி நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குழு ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் ஓய்வூதிய திட்டம் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு கொடுக்கவே இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் Old Pension Scheme கண்டிப்பாக நிறைவேற்றப்படும் தான் சொன்னாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதிப்படி டேரெக்டாக அதுதான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இவங்க வந்து குழு ஃபார்ம் பண்ணுறன்ட்டு ஒரு நாடகம் ஆடி கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆட்சி தருவாயிலையும் இன்னும் அந்த திட்டத்தை நிறைவேற்றாமல் இருக்காங்க. 2026 டிஎம்கே கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சப்போர்ட் இழக்குமா இல்லை சப்போர்ட் வந்து மீண்டும் பெறுமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி நடக்க போகிற மீட்டிங் முடிஞ்ச அப்புறமா நம்ம சேனலில் அதுக்கான ரிசல்ட் வந்து என்னென்ன அப்டேட் பண்ணுறோம், வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.